இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
திமுக அரசு மீது பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் என பல தரப்பினரும் அதிருப்தியில் உள்ளனர். கடந்த லோக்சபா தேர்தலில் பெற்ற நூறு சதவீத வெற்றியை இம்முறை பெற முடியுமா என்ற சந்தேகம் திமுகவினருக்கு ஏற்பட்டுள்ளது. உளவுத்துறை அளித்த கள நிலவர தகவலும் அவ்வளவு திருப்தி அளிக்கவில்லை. மக்களின் அதிருப்தியை மேலும் அதிகரித்து விடாமல் இருக்கவும் அதிருப்தியை குறைக்கவும் திமுக திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன் எதிர்க்கட்சியாக இருந்தபோது மக்களை சந்தித்து வாக்குறுதிகள் அள்ளி வீசியதோடு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் அளித்த மக்களை ஈர்க்கும் திட்டங்களையும் திமுக செயல்படுத்தியது. அதில் ஒன்றுதான் ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு என்ற பாடல். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஒலிக்கவிட்டனர். திமுகவினர் பலரும் இதை காலர்டியூனாக வைத்திருந்தனர். அதிமுக ஆட்சி மீதான அதிருப்தியை வலுவாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்றதோடு அடுத்து ஆட்சிக்கு வந்தால் மக்கள் எதிர்பார்க்கும் விஷயங்களை செய்து கொடுப்போம் என்ற ரீதியில் இந்த பாடல் மூலம் மக்கள் மனதில் பதிய வைத்தனர். தற்போது லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திலும் ஸ்டாலின் தான் வராரு பாடலை திமுகவினர் பயன்படுத்தினர். திமுக ஆட்சியின் முரண்பட்ட செயல்பாடுகளால் மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கும் நிலையில் இந்த பாடல் எதிர்மறையாக மாறியது. இதுபற்றி திமுக மேலிடத்திற்கு உளவுத்துறை தகவல் சென்றது. இதையடுத்து அந்த பாடலை பிரச்சார களத்தில் பயன்படுத்த வேண்டாம் என்று கட்சியினருக்கு திமுக உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக மூத்த நிர்வாகி கூறும்போது, திமுக தலைவராக இருந்த கருணாநிதி பிரச்சாரத்துக்கு வருகையில் அவர்தான் கலைஞர் என பாடல் இடம்பெறும். அதே போலதான் ஸ்டாலின் தான் வராரு பாடலும் நான் ரெடி நீங்க ரெடியா வசன பதிவும் பயன்படுத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் அதற்கு மக்களிடம் வரவேற்பு இல்லை என்றதும் அதை தவிர்க்க கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது என்றார்.